வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயர்தர பரீட்சை பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. இந்தியாவை உலுக்க தயாராக மொந்தா புயல், இலங்கைக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி கோர விபத்து, யாழில் ஒருவர் படுகாயம். மஸ்கெலியா வைத்தியசாலை ஊழியரை தாக்க முயன்ற நபர், கருப்புப்பட்டி போராட்டத்தில் குதித்த ஊழியர்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சை மற்றும் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சைகளுக்கான அனுமதி அட்டைகள் அனைத்தும் வலயக்கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைக்குரிய அனுமதி அட்டைகளை அந்தந்த வலயக்கல்வி உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமார் லியனகே தெரிவித்துள்ளார். அத்துடன் காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட தபால் முகவரிகளுக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள், பாடங்கள் தொடர்பாக ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அத்தகைய மாற்றங்களை உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் செய்யலாம் என்றும் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் அனைத்து திருத்தங்களும் அக்டோபர் 31ஆம் தேதி முன்னர் செய்து கொள்ள வேண்டும் எனவும் பரீட்சார்த்திகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள 2362 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. அத்துடன் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் 6ஆம் தேதி நாடு முழுவதும் உள்ள 1665 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் இலங்கையின் வடகிழக்கில் தற்போது நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவித்துள்ளது. குறித்த புயலுக்கு மொந்தா என பெயரிடப்பட்டுள்ளது. குறித்த புயல் உருவாகி அடுத்த 48 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 5 மணி நிலவரப்படி புயலானது மட்டக்களப்பிலிருந்து கிழக்கே சுமார் 1080 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. முன்னறிவிப்புகளின்படி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் உருவாகி இறுதியில் அக்டோபர் 27ஆம் தேதிக்குள் ஒரு சூறாவளியாக வலுப்பெறும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பால் ஏற்படும் அச்சுறுத்தல் காரணமாக 05 எண், 18 எண் மற்றும் 8E, 95E எல்லைக்குட்பட்ட கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் கடற்படை மற்றும் கடற்தொழில் சமூகங்களை எச்சரித்துள்ளது. இந்த பகுதிகளில் ஏற்கனவே செயற்பட்டு வரும் மீனவர்கள் மற்றும் கடற்படை வீரர்கள் அக்டோபர் 25ஆம் தேதிக்கு முன்னர் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து விலகிச் செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்று பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலும், காலையில் இருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் ஆழமற்ற கடல் பகுதிகளில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள கடற்படை மற்றும் கடற்றொழில் சமூகங்கள் விழிப்புடன் இருக்கவும் தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. குறித்த காற்றழுத்த தாழ்வு புயலாக உருவாகி அடுத்த 48 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகரும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரபிக்கடல், வங்கக்கடல் என ஒரே நேரத்தில் இரு கடல் பகுதிகளிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுகிறது. தற்போது சென்னைக்கு 990 கிலோமீட்டர் தென்கிழக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. அரபிக்கடலில் மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 7 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்கிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் 28ஆம் தேதி வரை இடிமின்னலுடன் மழைக்கு வாய்ப்பு உள்ளது எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் சந்தியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், தனியார் பேருந்தும் கயஸ்ரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன குறித்த சந்தியில் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து சம்பவித்துள்ளது. குறித்த விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இருவரை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். விபத்து சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மஸ்கெலிய பிரதேச வைத்தியசாலையின் வைத்தியர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் இன்று காலை அரை மணி நேரம் பணியிலிருந்து விலகி கருப்பு பட்டி அணிந்து வைத்தியசாலை முன்பாக அமைதியான போராட்டத்தில் ஈடுபட்டனர். நேற்று முன்தினம் இரவு குடிபோதையில் இருந்த ஒருவர் வைத்தியசாலை வார்டு வளாகத்துக்குள் நுழைந்து ஒரு இளைய ஊழியரை தாக்க முயன்ற சம்பவத்தை அடுத்து இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த நபர் சம்பவத்திற்கு பிறகு வைத்தியசாலையை விட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. சிகிச்சைக்காக வரும் நோயாளிகள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும், இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் இடம்பெறாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சம்பந்தப்பட்ட நபருக்கு எதிராக சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும் எனவும் வைத்தியசாலை ஊழியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மஸ்கெலிய போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவத்தில் தொடர்புடைய நபர் மஸ்கெலிய டிசைட் தோட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை இன்று ஹட்டன் நீதவான் முன் ஆயர்படுத்த உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.